ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம பங்குனி மாத ராசி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தாறுக்கு இந்த பங்குனி மாதம் பிறக்குது. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல மாதம் தான். உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள், அதாவது இப்போ இவ்வளோ நாளாக இந்த ஜென்ம சனியாக இருந்துச்சு. ஏழரை சனியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆகி அடுத்தது இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது. ஜெ ஜென்ம சனியிலேருந்து உங்களுக்கு வாக்கு சனியாக மாறுதுங்க. அதாவது வாக்குஸ்தானத்தில் சனி போகுது, பாத சனி. ஓகேங்களா? வாக்கு சனின்னு சொல்லலாம் அல்லது பாத சனின்னு சொல்லலாம். இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது. இந்த ரெண்டாம் இடத்துல ஆறு கிரகங்கள் உங்களுக்கு சேருது. இந்த ரெண்டாம் இடத்துல ஆறு கிரகங்கள் சேர்றதுனால நன்மையும் இருக்குது, அதே நேரத்தில் பாதகமும் இருக்குது. அதனால் நீங்கள் அனுசரித்தது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி போய்க்கணும். பொதுவாகவே இந்த மாதம் வந்து பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வு தான் இருக்குது. ஏழுக்குடைய சூரியனும் ரெண்டாம் இடத்துல வராரு. வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ஆறு கிரகம் சேருது. சூரியன் உச்சம் பெற்ற சுக்கிரன், உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், அதே மாதிரி புதன், ராகு, சனி, இது இத்தனை கிரகங்கள் இருக்குது. அது கூட ரெண்டரை நாளைக்கு சந்திரனும் இருப்பார். அதான் ஆறு கிரகம். பொதுவாக அஞ்சு கிரகம் இருக்குது. இந்த ரெண்டரை நாளைக்கு மட்டும் ஆறு கிரகமாக இருக்கும். ஆனால் இது ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து தனஸ்தானம், பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது. அது வந்து ரொம்ப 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 பொருளாதாரமும் சரி, உங்களுக்கு வாக்கும் சரி, ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி போங்க. காசு பணம் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் வார்த்தைகளை தேவையில்லாமல் பிரயோகம் பண்ணக்கூடாது. இதை மட்டும் காசு பணம் வந்து நமக்கு அசாத்தியமான ஒரு துணிச்சலை, தைரியத்தை, அளவில்லாத அகந்தைய, கர்வத்தை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது. ஆனால் இந்த காசு பணம் வர டைமில் வந்து ரொம்ப வந்து அடக்கமாகவும் கண்ணியத்தோடையும் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் நீங்கள் பிளஸ்டு தான். சரிங்களா? ஏழுக்குடைய சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கனால சுளீர் சுளிர்னு பேசுறதுக்கு உண்டான அமைப்பை உங்களுக்கு கொடுத்துவாரு. என்ன மனசில் படுதோ அதை அப்படியே பேசுகிற மாதிரி பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் பொருளாதார ரீதியாக மிக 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 உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க. ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது, சுக்கிரன் இருக்குது, உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்குது. இது வந்து என்னென்னா சூரியன் இருந்தால் தான், அந்த சூரியன் சனிலாம் இருந்தால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பேசுகிற மாதிரி வந்துடும். ஆனால் சுக்கிரன் வந்து என்ன பாலிஸாக பேசுகிறது. அதனால் சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு தான். சுக்கிரனை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் மகாலட்சுமி வழிபாடு. பொதுவாக கும்ப ராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல நிறைய கிரகம் இருக்கனால உங்களுக்கு காசு பணம் வரணும், நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே கை கூடணும் அப்படின்னா சனி வந்து ரெண்டாம் இடத்துல அதுதான் ரொம்ப வலு. அதே மாதிரி நீங்கள் என்னென்னா காவல் தெய்வம், இந்த கருப்பு சங்கிலி கருப்பு, கருப்பு ராயர், இந்த மாதிரி உங்களுடைய கிராம தேவதைகள் காவல் தெய்வமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தெய்வ சனிக்கிழமை கும்பிடுங்க. அது நல்ல பலன்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து எல்லா காரியத்தையும் சித்தி பண்ணி கொடுக்கும், காரிய அனுகூலமாகவும் இருக்குங்க. இந்த ரெண்டாம் இடத்துல இருந்து குடும்பஸ்தானமும் அதுதான். பொதுவாகவே தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, அதை கவலையே நீங்கள் பட வேண்டாம். பத்தாம் இடம் வந்து நல்ல வலு பெற்றிருக்கு. பத்துக்குடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. தொழிலில் நல்ல மாற்றம், நல்ல இன்கம், நிறைய காசு பணம் வரக்கூடிய காலகட்டம், நிரந்தர வருமானம், தொழில் மூலிமா நல்ல லாபம், இது எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ப்ரொமோஷன் தானாக பதவி உயர்வு தானாக தேடி வர்றது, இந்த மாதிரி அமைப்புகளும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வேலை அப்படிங்கிறது நிரந்தர வேலையாக மாறும். நீங்கள் வந்து ஜாப் செக்யூரிட்டி இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஜாப் வந்து பர்மனெண்ட் ஆகிறது, நிரந்தரமான ஒரு வேலை, தொழில், வேலை, இது எல்லாமே அமையும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்குலாம் இடமாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. நிறைய பேருக்கு சேலரி இன்க்ரிமெண்ட்டு, நல்ல டபுள் ப்ரொமோஷன், இது எல்லாமே வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சம்டைம் உங்களை புரிஞ்சுக்காமல் அனுசரிக்காமல் நடப்பாங்க. உங்களுக்கு அதுக்கு கோபம் வரும், நியாயமானது தான். ஆனால் இந்த கா இந்த ஒரு மாத காலகட்டம் மட்டும் ரொம்ப பொறுமையும் நிறுத்தி நிதானமாக எல்லா முடிவுகளையும் எடுக்கணும். உங்களுடைய பேச்சாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் சரி, பொறுமை காக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதே மாதிரி கண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க. கண்ணுங்கிறது ரெண்டாம் இடம் தான். அந்த இடத்துல உங்களுக்கு ராகு, சூரியன், சனி மூணு கிரகம் இருக்குது. அந்த மூணு கிரகங்களும் வந்து கண் பார்வையை கெடுக்கிறதுக்கு முதல் இடம், சரிங்களா? கண் பார்வையை தான் சூரியன். அதை வந்து மங்க வைக்கிறதுக்கு ஆல்ரெடி அங்கே ராகு இருக்காரு, இப்போ சனியும் போகிறாரு. ஸோ அதனால கண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ப்ராப்ளம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது, அதை பார்த்துக்குங்க. குடும்பஸ்தானம், ப அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு காசு பணம் வருதோ அதே நேரத்தில் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். நீங்கள் யாரையுமே பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டீங்க. பட் ஆனால் உங்கள் மேலே பழி வந்து விழும். இது எல்லாமே வந்து என்ன செய்யணும், கரெக்டாக புரிஞ்சு தான் நீங்கள் நடந்துக்கணும், வேறு இது கிடையாது, ஆப்ஷன் இல்லை. ஆனால் தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. கல்வி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல படிப்பு, முன்பை விட ஆர்வம், இது எல்லாமே இருக்கும். எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக வரும். ஹயக்ரீவர் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இதை பண்ணுங்க, ரொம்ப சிறப்பான பலன்களாக இருக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம். இந்த மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அட்டன் பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வேலை கிடச்சிரும். ஏன்னா பத்தாம் இடத்த அதிபதி அஞ்சில் இருக்கார். நல்ல அதிர்ஷ்டம். நீங்கள் நினச்ச சே கம்பெனிலேயே நல்ல சேலரிலேயே இது வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இந்த கிரகங்கள் வந்து ரெண்டாம் இடத்துல கூடுதல், அது அஷ்டமஸ்தானத்துலையும் பார்க்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அஷ்டமஸ்தானத்தை வந்து எத்தனை கிரகம்? ஆறு கிரகங்கள், அதாவது ஆறு கிரகம் சேருதுன்னு சொன்னேன் இல்லையா? அங்கே ஏற்கனவே கேது இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயும் பார்த்துட்டு இருக்காரு. எல்லா கிரகமும் அஷ்டமஸ்தானத்தை தான் பார்க்குது. அஷ்டமஸ்தானம்னா விபத்து, இந்த மாதிரி விஷயங்கள். அதனால கட்டாயம் ஹெல்மெட் போட்டு போங்க. சேஃப்டி அப்படிங்கிறது முக்கியம். நீங்கள் வண்டியில் ஏறும்போது உங்களுடைய பாதுகாப்புக்கு என்ன முக்கியத்துவங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வண்டியில் ஏறணும். உங்களுக்கு வீட்டில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மனநிலை சரியில்லை அப்படின்னா வண்டியை தயவு செய்து எடுக்காதீங்க. நடந்து போங்க, பஸ்ஸில் போங்க, ட்ரெயினில் போங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நல்ல மனநிலை இல்லைன்னா நீங்கள் ஸ்கூட்டராக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, ட்ரைவ் பண்ணாதீங்க. அதே மாதிரி பிஸ்னஸ்க்காக நீங்கள் வெளியூர் போகிறீங்க, இன்றைக்கி நைட்டே போய் ஆகணும் அப்படின்னா ஆக்டிங் டிரைவரை போட்டுட்டு போங்க. எக்காரணத்தை கொண்டும் செல்ஃப் டிரைவ் பண்ணிவிட்டு போகாதீங்க. அதுவும் நைட் டைம் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு மட்டும் கார் அப்படின்னா செல்ஃப் டிரைவ் பண்ணாமல் ஆக்டிங் டிரைவரை போடுங்க. ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகிறது தப்பு கிடையாது. இதை விட முக்கியமானது வந்து உங்களுடைய உயிர் தான். உங்களை நம்பி நிறைய பேர் இருக்காங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். வண்டி வாகனங்களை போகும்போது கட்டாயம் வந்து கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து விபத்து கண்டமாகறதுக்கோ அல்லது சர்ஜரி கண்டம் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. சர்ஜரி ஆகிறதுக்கு நிறைய பேத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் பெண்களாக இருந்தால் வந்து சமைக்கும்போது கவனமாக இருக்கணும். செவ்வாய் இருக்கிறதுனால தீக்காயம், மின் சாதனங்கள் இருக்கும்போது எலக்ட்ரிக் ஷாக் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறு சிறு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள்லாம் வரும். அது எல்லாமே ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகணும். கணவனும் மனைவியும் வந்து ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகணும். அடிக்கடி பிரச்சனை வருது அப்படின்னா இங்கே வந்து பவானி, ஈரோட்டுக்கு பக்கத்தில் பவானியில் வந்து சங்கமேஸ்வரர் கோவில் இருக்குது. அங்கே போய் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வழிபாடு பண்ணுங்க. அது வந்து கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா மன்மத தகனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதனால் கரும்பில் வந்து ரதியும் மன்மதனையும் ஆவாகனம் பண்ணி கும்பிடுங்க. இதில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே சால்வ் ஆகும். இதை பற்றி ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் இருக்குது, அதை வேணால் இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. பொதுவாகவே ரொம்ப நல்லா இருக்குங்க. பொருளாதார ரீதியாக ரொம்ப நல்லா இருக்குது. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த மாதவிடாய் காலங்கள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப மன அழுத்தமும் உடல்நிலை பாதிப்பும் ஏற்படும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்ல சாப்பாடு, நல்ல உணவு பழக்கங்களை நீங்கள் எடுத்துக்கணும். கணவன்கிட்ட ரொம்ப அனுசரிச்சுட்டு போகணும். பொதுவாகவே உங்களுக்கு பொருளாதார உயர்வு இந்த மாதம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் கைகூடும். காரிய சித்தி உண்டு, நல்ல அனுகூலம் உண்டு. ஆனால் கணவன் மனைவியிடையே வந்து வாக்குவாதங்கள், வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், நிறைய கிரகங்கள் இருக்கனால நீங்கள் நினச்சதை அப்படியே பேசக்கூடாது. இதனால வந்து பெற்றோர்களோ அல்லது கணவரோ பாதிப்பாரா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு பேசுங்க.
அது சண்டை சச்சரவுகள் வரதுனால வ வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமையும் நிதானத்தையும் கையாளுறது ரொம்ப அவசியமானது. வெளியூர் வெளிமாநிலம் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக போனால் வீட்டில் இன்ஃபர்மேஷன் பண்ணுங்கள். உங்களுடைய சேஃப்டிக்கு யாரையாவது கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அஷ்டம கிரகத்தை பார்க்கும்போது நீங்கள் தப்பு செஞ்சாலும் சரி, தப்பே செய்யலைனாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனையோ அல்லது அவமானங்களோ அசிங்கங்களோ வந்துடும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு அவமானங்கள் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ஐந்து குடையவர் சனியோட சேர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இதில் ஐந்தாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார் உங்களுடைய ராசி அமைப்புப்படி. அப்போ காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். காதலில் மிகப்பெரிய தோல்வியோ அல்லது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்துக்கோ ஆளாகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. பொருளாதாரம் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல உயர்வாக இருக்குது. ஆனால் மன ரீதியாக கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்குது. அதுவும் காதல் ரீதியாக மிகப்பெரிய லெவலில் ஒரு ஏமாற்றம் அல்லது நீங்கள் நண்பர்களால் பெரிய ஏமாற்றங்கள் இருக்குது. அதில் கவனமாக இருங்க. இந்த மாதம் வந்து யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. கையெழுத்து போடுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க. ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, யாராக ரிலேஷனாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட பணம் இருக்குது அப்படின்னா இது கொடுத்துட்டா திரும்ப வரலைன்னா பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சா மட்டும் அந்த பணத்தை கொடுங்க. ஏன்னா அதனால மன உளைச்சலும் சரி பண விரயமும் ஆகிறது தான் மிச்சமே தவிர அந்த கொடுத்த பணம் அப்படிங்கிறது திரும்ப வராது. இவங்களுக்கு நான் கேரண்டிங்கிற வாக்குறுதி கொடுக்காதீங்க, கமிட்மெண்ட் பண்ணாதீங்க. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்த கமிட்மெண்ட்டெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும். கடன்லாம் இருந்து அதை நிவர்த்தி பண்ணி கடனை அடைக்கிறதுக்கு முடியும். அதே மாதிரி வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் தானாக தேரும். அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க. தாயாருக்கும் தந்தையாருக்கும் வந்து உடல்நிலை பாதிப்புகள், மருத்துவ செலவுகள், வீண் விரயங்கள்லாம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் தான், வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இதை தாண்டி தெய்வ அனுகூலத்தை நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கணும். தெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வந்து வாக்கு ஸ்தானத்தில் நிறையா கிரகம் இருக்கனால உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் அர அரசாங்கத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது அதை பார்த்து பேசுங்க. இல்லைன்னா உங்களைய பழி வாங்கக்கூடிய நோக்கத்தில் உங்களையே எதுலையாவது சிக்க வை சிக்க வைக்கணும் அப்படிங்கக்கூடிய நோக்கத்தில் வந்து ஏதாவது வந்து மாட்டி விடுறதுக்கு உண்டான சூழ்ச்சிகள் நடக்கும். அதில் போய் நீங்கள் சிக்கிக்காதீங்க. இந்த சூழ்ச்சி எப்போ நடக்கும் அப்படின்னா கோச்சாரத்தில் சனியும் புதனும் சேரும்போது உங்களுக்கு தெரியாமையே உங்களுடைய நம்பிக்கைக்குரிய நபர்கள் தான் உங்களை சிக்க வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவாங்க. அதில் போய் நீங்கள் சிக்கிக்காதீங்க.
தெய்வ துணை இருந்தால் எந்த விஷயத்துல இருந்தும் தப்பிக்க முடியும். அதனால் தெய்வ வழிபாடு பண்ணுங்க, காவல் தெய்வ வழிபாடு பண்ணுங்க. கருப்புராயர், கருப்பன், பெரிய கருப்பன் இந்த மாதிரி தேவதைகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஊர் தேவதை. அவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் சக்தி இருக்குது. அவங்களுக்கு ஒரு சூடம் பொருத்தி வச்சு கும்பிட்டா கூட அவங்க உடனே உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதனால் அந்த மாதிரி தெய்வங்களை இந்த மாதம் வந்து க கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் யோகத்தையும் கொடுக்க போகுது. அரசியல் துறை இருக்கவங்களுக்கு அமோகமான வளர்ச்சி, பெரிய பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கும், பெரிய பெரிய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும், நிறைய உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே பரவும். காசு பணம் அரசியல் தம் அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு காசு பணம் வந்து பல வகையில் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. கலைத்துறையை சம்மந்தப்பட்டவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய மாதம் தான் இது. உங்களுக்கு நல்ல பெரிய விருதுகளும் நல்ல ச சம்பளம் சம்பளத்தோடு உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டானது. இந்த மாதம் நிறைய வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கலைத்துறைக்கு இருக்குது. பெரிய பெரிய பேர் புகழ் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து சந்தான பிராப்தம், ஐந்தாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கனால சந்தான பிராப்தம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ரெண்டு கூடையவரும் நாலு கூடையவரும் பரிவர்த்தனை யோகம் பெறனால வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திடீர்னு நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. பொது பொதுவாக வந்து கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய லெவலில் ஒரு உயர்வு இருக்குங்க. ஆனால் இந்த உங்களோட ஹெல்த்துலேயும் தேக ஆரோக்கியத்துலேயும் பேசக்கூடிய வார்த்தைகளையும் நிறுத்தி நிதானமாக பேசிட்டாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவும் யோகமான மாதமாகவும் தான் அமையும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம பங்குனி மாத ராசி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதம் வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தாறுக்கு இந்த பங்குனி மாதம் பிறக்குது. பங்குனி மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்ல மாட்டேன். உங்களுடைய ராசியில் ஆறு கிரகங்கள் சேருது. அதாவது சனி பெயர்ச்சியாகி வராரு, அப்புறம் சூரியன், ஆறு கூடைய சூரியன், ஆல்ரெடி உங்களுடைய ராசியில் ராகு இருக்காரு. அது போக புதன் நீச்சமாக இருக்குது, சுக்கிரன் உச்சமாக இருக்குது. இந்த சுக்கிரனும் உங்களுடைய ராசி அதிபதி குருவும் என்னென்னா பரிவர்த்தனை யோகம் பெறுது. இது ஒன்று தான் ரொம்ப நல்ல அமைப்பு. இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு மூணு எட்டு கூடையவர், அதாவது அஷ்டமாதிபதி வந்து நீ பரிவர்த்தனை யோகம் பெறதுனால தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு அப்படிங்கிற விஷயங்கள் தான் இந்த மாதம் உங்களுக்கு. ஆனால் இந்த உங்களுடைய ராசியில் ஆறு கிரகங்கள் சந்திரன் உள்பட சேர்றதுனால வந்து நல்லது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த ஒரு மாதத்தை வந்து பொறுமையாகவும் நிறுத்தி நிதானமாகவும் கையாளணும். கட்டாயம் சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. உக்கிர தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க, பிரித்திங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க. இந்த ரெண்டு உக்கிர தேவதைகளையும் வழிபாடு பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே அப்படியே கலைஞ்சு போயிடும். அதாவது ஒரு பனி நிறைய மேகமூட்டமாக பனி இருக்குது அப்படின்னா சூரியன் வந்து அது எப்படி கலைஞ்சு போதோ அதே மாதிரி சரபேஸ்வரர் வழிபாடும் பிரத்யங்கிரா தேவி வழிபாடும் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே அப்படியே காணாமல் போயிடும். நம்ம நமக்கு வந்து நேரங்காலம் சரியில்லை, கிரக சூழ்நிலைகள் சரியில்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம உழைக்காமல் இருக்க முடியாது, எந்த விஷயமும் செய்யாமல் இருக்க முடியாது. எப்போதும் போல் நீங்கள் எல்லா விஷயமும் செய்யணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நம்ம உழைச்சாதான் நமக்கு சோறு அப்படிங்கக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க தெய்வ அனுகூலத்தை கட்டாயம் தேடிக்கணும். தெய்வத்தை இறுக்கமாக பிடிச்சிட்டு எப்பவும் போல் இன்னும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு போங்க, கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி தான். தெய்வ அனுகூலம் இருந்தாலே உங்களுக்கு காரிய சித்தி நூற்றுக்கு நூறு சதவீதம் உறுதியாக உண்டு. பொதுவாகவே ஜென்ம சனி வந்து பெரிய லெவலில் நன்மைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மாதம் வந்து உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுடைய ராசியில் இருக்கனால அது ஒரு அதிர்ஷ்டமான மாதம்தான். அதனாலும் உச்சம் பெற்ற சுக்கிரன் வந்து பரிவர்த்தனையை உங்களுடைய ராசி அதிபதி குருவோடு சேர்றதுனால தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும். எந்த கண்டமாக இருந்தாலும் சரி தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும். அதனால் கவலை வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகுவும் வந்து இருக்கனால இந்த ஒரு பதினஞ்சு நாள் வந்து நீங்கள் கொஞ்சம் மன நெருக்கடி, மன கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். யாரெல்லாம் மீன ராசிக்காரங்க வந்து உங்களுடைய குழந்தைகளோ அல்லது கணவரோ அவங்களுக்காக பார்த்துட்ருக்கீங்களோ அவங்க எல்லாமே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா உங் கொஞ்சம் அனுசரித்து போகணும். மீன ராசிக்காரங்களை அனுசரிக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்குது. இந்த காலகட்டங்களில் வந்து அவங்களே அறியாமல் என்ன பேசுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. மீனராசிக்காரங்க பொதுவாகவே வந்து இந்த ஒரு இந்த கிரக சேர்க்கை, அதாவது முக்கியமாக மற்ற கிரகமாக இருந்து பரவாயில்ல, ஆனால் வந்து ராகு சனி இது ரெண்டும் சேர்றது வந்து ரொம்ப டிப்ரெஷன், மன அமைதி இல்லாமல் எதையோ இழந்த மாதிரி ஒரு உணர்வுகள்லாம் தானாகவே வந்துடும். பட் ஆனால் எல்லா விஷயத்தையும் கடக்க பழகிக்கணும். உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா குரு. மற்றவங்க உங்களை நம்பி இருக்கிறாங்க, நீங்கள் மற்றவங்களுக்கு கைட் பண்ணி பழக்கமானவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறவங்க எல்லா நிலையும் கடந்து வர பழகிக்கணும், சரிங்களா? அதனால் மீனராசிக்காரங்க நீங்கள் அந்த தெய்வ அனுகூலத்தை தேடிக்கங்க. தெய்வம் ஒன்று தான், திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஒரு மாத காலம் சரபேஸ்வரர் வழிபாடு, பிரத்யங்கிரா தேவி வழிபாடு வந்து பல பிரச்சனைகள்லேருந்து உங்களை தப்பிக்க வைக்கும். சனியுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு வருது. தொழில் ஸ்தானம் வந்து ரொம்ப நல்லா இருக்க போது அவர் பதினொன்றாம் அதிபதி தான். தொழில் மூலிமா லாபம் கிடைக்கிறது, தொழிலில் நிறைய மாற்றம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது, தொழில் ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலம் செல்வது, இந்த அமைப்பெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. தொழில் ரீதியாக அலையணும், ஆனால் காசு பணம் லாபம் இது எல்லாமே கிடைக்கும். உத்தியோக ரீதியாக நிறைய பேருக்கு வந்து இடமாற்றம் கிடைக்கும். ப்ரொமோஷன் இழுத்தடிச்சு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க, நினச்ச நேரத்தில் வராது. ஆனால் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்லா தான் இருக்குது. உத்தியோக ரீதியாக எந்த பிரச்சனைகள் இல்லை. ஆனால் உத்தியோகத்தில் இருக்கவங்க கவனமாக இருக்கணும். உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம், உங்களுக்கு மேலே வேலை பார்க்குறவங்க வந்து உங்களுக்குன்னு ஒரு டார்கெட்டை வச்சு உங்களை வந்து புழிஞ்சு எடுக்கிறது, உழைப்பை அதிகமாக வாங்கிட்டு கூலி கம்மியாக கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் அதுக்குண்டான பலன்கள் உங்களுக்கு பின்னால் கிடைக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து பொறுமையாக தான் நீங்கள் கையாளணும். அதே மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விஷயத்தையும் முடிவையும் எடுக்காதீங்க.
ஒரு விஷயத்த யோசித்து நிறுத்தி நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கும்போது ஐயோ இந்த டைமை விட்டால் வேறு வழியே இல்லை அப்படின்னா நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அது போனால் போயிட்டு போது, மறுபடியும் நமக்கு வருங்கிற மனநிலையில் இருங்க. மீன ராசிக்காரங்க ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரு நெருக்குதலுக்கு தள்ளுவாங்க. ஒரு அர்ஜென்ட்டில் முடிவை எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா கிரக நிலைகள் அப்படி இருக்குது. அதனால் எல்லா முடிவுமே யோசி நிறுத்தி நிதானமாக எடுங்க. குழப்பமான சூழ்நிலைகள் அப்படின்னா உங்களுடைய வெல்விஷரை கேளுங்க. உங்களுக்குன்னு உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உண்மையாலுமே எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் யார் சந்தோஷப்படுறாங்களோ அவங்கக்கிட்ட போய் ஒரு ஒப்பீனியனை கேட்டு என்ன செய்யுங்க, முடிவெடுங்க. அப்படி யாரும் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. யாராவது இருந்தால் தேடி பிடிச்சி அவங்கக்கிட்ட கேளுங்க. அப்படி இல்லைன்னா முடிவெடுக்கிற நாட்களை தள்ளி போடுங்க. அப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நிதானமாக யோசிப்பீங்க. ஒரு முடிவை வந்து அர்ஜென்ட்டாக எடுக்கிறதுக்கும் நிதானமாக எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால் நிதானமாக ஒரு முடிவை எடுங்க. இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்குது. அப்போ கணவன் மனைவியுடைய சண்டை சச்சரவுகள் கட்டாயம் வரும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் பெரிய லெவலில் பிரச்சனையாகி பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸ் எல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நாலாம் அதிபதி வந்து கல்வி ஸ்தானத்துக்குரிய இது கிரகம் வந்து நீச்சமாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு குரு வந்து சேரும்போது புதனும் குருவும் வந்து ஆழ்ந்த அறிவு, ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட்டை குறிக்கக்கூடிய கிரகமே புதனும் குருவும். அது வந்து இந்த மாதம் உங்களுக்கு சேருது. அப்போது படிப்பு பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸ் ஏ ஒன் சொல்லலாம். படிப்புறதுல வந்து நல்ல எக்ஸாம்ஸ் எழுதுங்க. ஹயக்ரீவர் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடெல்லாம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் நினச்சவே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த ரிசல்ட்டா அப்படின்னு. நல்ல ரிசல்ட்டெல்லாம் வரும். எக்ஸாம்ஸில் நீங்கள் படித்த கொஷினே வந்து நிற்கும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதுவும் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது. யாரெல்லாம் டென்த்து ப்ளஸ் டூ எழுதுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அனுகூலமாக இருக்குது. காரிய சித்தி தான். நீங்கள் எடுத்த எல்லா காரியங்களுமே சக்ஸஸ் ஆகும். நல்ல ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எந்த டென்ஷனுமே இல்லாமல் நீங்கள் எழுதுங்க. சூப்பரான ரிசல்ட்டு உங்களை தானாக தேடி வந்துடும். அதே மாதிரி உயர்கல்விக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கேம்பஸில் வந்து செலக்ட் ஆவீங்க. நீங்கள் நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆவீங்க. நீங்கள் நல்ல நீங்கள் எதிர்பார்த்த சேலரியிலேயே ஒரு நல்ல கம்பெனியில் பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் படிக்கிறதுக்காக உத்தியோகத்துக்காகவோ வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ வந்து மீன ராசியில் இருக்க நபர்கள் வந்து வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முடிவும் நிறுத்தி நிதானமாக யோசிக்கணும். நீங்கள் எதிர்பார்த்தோன்னே நீங்கள் சொன்னோன்னே எல்லா விஷயமும் நடக்காது, தாமதமாகி தான் நடக்கும். அதே மாதிரி குடும்ப நபர்களுடைய ஆதரவும் அனுசரணையும் உங்களுக்கு கிடைக்காது. ஆனாலும் பொறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. பொறுமையாக இருந்துதான் ஆகணும். நீங்கள் ஒரு விஷயத்த சொல்ல வரீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுங்கள். சண்டை போடாதீங்க. அந்த இடத்த இருந்து சண்டை வர மாதிரி இருக்குது, உங்கள் மேலே எந்த மிஸ்டேக் இல்லை, உங்கள் சைடு நியாயம் இருக்கும், ஆனாலும் சண்டை வர மாதிரி இருக்குதுன்னா மூவ் ஆன் பண்ணி போக பழகுங்க. இந்த மாதத்தில் எந்த முடிவுமே முக்கியமான முடிவு எடுக்காமல் இருக்கிறது தான் சிறப்பான பலன்கள். வெளியூர் போகும்போது, வெளிநாடு போகும்போது எங்கே போகிறீங்க, அதாவது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன், கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியமானது. கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக பெண்கள் வந்து அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் சாட்டு, இந்த இன்ஸ்டா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால உங்களுக்கு பாதகமே தவிர ஒரு நாளும் வந்து ப பயன் உங்களுக்கு இல்லவே இல்லை. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச இந்த ஒரு மாதத்துக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. எவ்வளோ பெரிய சோஷியல் இன்ஃப்ளூயன்சராக இருந்தாலும் கட்டாயம் இந்த மாதம் ஏதாவது ஒரு பிளாக் மார்க் வரதான் செய்யும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளுக்கு இது நல்ல ஒரு யோகமான மாதம்தான். ஏன்னா இந்த கிரகச்சேர்க்கை மற்றவங்களுக்கு யாருக்கு ஒத்து வருதோ இல்லையோ, அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு ராஜயோகம். கட்சி தலைமையிடத்துலேருந்து உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் கொடுப்பாங்க. மக்கள்கிட்ட நீங்கள் பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வந்து ஆதரவு கிடைக்கும். இவ்வளோ நாளாக உங்களுக்கு இருந்த எதிர்ப்பலைகள்லாம் மாறி இவங்களா அப்படிங்கிற மாதிரி, இவரு இவ்வளோ நல்லவரா அப்படிங்கிற மாதிரிலாம் மாறிடும். ஏன்னா இழந்ததை மீட்டு கொடுக்க மாதம் வந்து அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப நல்லா இருக்குது. சூரியன் இருக்கார், உங்களுடைய ராசியிலே சூரியன் இருக்கார், சனி இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ராகு இருக்குது, சுக்கிரன் இருக்குது, பரிவர்த்தனையோட குரு வருது, புதனும் இருக்குது. எல்லா திறமையும் இந்த மாதம் வந்து நீங்கள் ஒரு பெரிய லெவலில் ஜொலிக்க போகிறீங்க. அதே மாதிரி நீங்கள் அனுதாபமும் வரும் உங்கள் மேலே வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஐயோ இவங்களுக்கு நம்ம ஏதாவது கண்டிப்பாக செய்யணும்னு மக்களுடைய சப்போர்ட்டு பெரும் திலராக ஆதரவாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எலெக்ஷனுக்குலாம் அது பெரிய லெவலில் கட்டாயம் வந்து இது பயன்படும். கரெக்டாக இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அனுதாபத்தினால மிகப்பெரிய லெவலில் வெற்றின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க. கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டும், ஒரு பெரிய பதவி கிடைக்கும், ஒரு பெரிய வாய்ப்புகள் வரும், நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாதம். அரசாங்க துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அழுத்தத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து வாய்வழி பேச்சுக்கள் இதை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எதையும் செய்யாதீங்க, நீங்கள் சிக்கலில் போய் சிக்கிக்குவீங்க. வேலை பார்க்குறவங்க கட்டாயம் வந்து ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் ஏதாவது செஞ்சால் மாட்டிக்குவீங்க. உயர் அதிகாரிகளாக நீங்கள் லஞ்ச லாவணியங்கள் வாங்கிறாதீங்க.
உங்களை மாட்டி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு டாட்டா பை பை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி வந்து உங்களுக்கு அழுத்தம் இருக்குது, இதை இது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, கரெக்டாக லீவ் எடுத்துகிட்டு போயிருங்க. எப்படியா இருந்தாலும் உங்களை மாட்டுறாங்க, மாட்டி விட போகிறாங்க அப்படின்னா அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நீங்கள் லீவ் எடுக்கிறதோ அல்லது உடல்நிலை பாதிப்புன்னு ஒரு லெட்டரை போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போகிறதா ரொம்ப பெட்டர். வேலையை காப்பாற்றிக்கலாம், உங்கள் பேரை காப்பாற்றிக்கலாம். ஏன்னா சனி வந்துச்சுன்னா ரெண்டரை வருஷ காலம் நீங்கள் போராடி ஆகணும். அது நீங்கள் செய்யாத தப்புக்கு நீங்கள் ஏன் பனிஷ்மெண்ட் வாங்குறீங்க இல்லைங்களா? ஸோ அதனால் ரொம்ப க ரொம்ப ரொம்ப பொறுமையாக இது பண்ணுங்கள். இந்த மாதம் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக இருக்கணும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப வளர்ச்சியானது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாகவே வந்து அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும், பேருங்கிறது இருக்கும். பெரிய பெரிய ப இதெல்லாம் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். உயரிய விருதுகளுக்கெல்லாம் உங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகும். மிகப்பெரிய லெவலில் வாய்ப்பு கிடைக்கும். காசு பணம்லாம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களாம் இதை கட்டாயம் யூஸ் பண்ணிக்கணும். முக்கியமாக பெண்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்ல மாதம். ஆனால் வீட்டில் வந்து பர்மிஷன் வாங்காமல் எதையும் பண்ணாதீங்க. பர்மிஷன் கிடைக்கல அப்படின்னா அதுக்காக நீங்கள் காத்திருக்கணும். நான் வந்து உங்களை டீமோட்டிவேட் பண்ணலை. ஒரு விஷயம் வந்து என்னென்னா, உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகுதுன்னா அதை சுட்டி காமிக்கிறதுக்கு பல பேர் இருப்பாங்க. சக்ஸஸ் ஆகுதுன்னா அது வேறு விஷயம். ஆனால் அதை நினச்சி நினச்சி உங்களை வாழ்க்கை ஃபுல்லும் வந்து குட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இடம் கொடுக்காம இருங்க. ஆனால் நான் முன்னேற்றது முன்னேறதுக்கு உண்டான காலகட்டம் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் பொதுவாக வந்து ரொம்ப, அதாவது ஆறு கிரகங்கள் உங்கள் ராசியில் சேருது. அதனால் மன அழுத்தங்கள் பொதுவாக மீனராசிக்கு இருக்கும். இருந்தாலும் பெண்களுக்கு இன்னும் ரொம்ப அழுத்தமாக இருக்கும். அதனால் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். உங்களுடைய ராசியில் புதனும் சேருது, சனியும் சேருது. நீங்கள் நம்பிக்கைக்குரிய நீங்கள் ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு பேசுவீங்க, அவங்க உங்கள்கிட்ட தப்பாக மூவ் பண்ணலாம். அதனால் வெளியில் போகும்போது உத்தியோக ரீதியாகவோ வே ஒரு தொழில் ரீதியாகவே வெளியில் போகும்போது கரெக்டான இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிட்டு போங்க. படிக்கக்கூடிய குழந்தைகள், அது என்ன காலேஜ் படித்தாலும் சரி, ஸ்கூல் படித்தாலும் சரி, அவங்களுடைய பாதுகாப்பில் தயவு செய்து உறுதி பண்ணிக்கோங்க. நீங்களே கூட்டிகிட்டு போய் இந்த ஒரு மாத காலம் வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம, அதாவது பிக்கப் அண்ட் ட்ராப் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுலெல்லாம் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருங்க. அவங்க படிக்கிற விஷயங்களில் கவனமாக இருங்க. மீன ராசிக்கு பொதுவாகவே இந்த ஒரு பதினஞ்சு நாளுக்கு வந்து கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்கனால கட்டாயம் வந்து பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. தந்தையுடைய தேக ஆரோக்கியம், தாயுடைய தேக ஆரோக்கியத்தில் கட்டாயம் கவனம் செலுத்தணும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க. கண் சம்மந்தப்பட்டது, தலையில் நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்றது மட்டும் இல்லை, அவங்களுடைய தேக ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ்க்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பார்ட்னர்ஷிப் பிரியறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாத காலம் ஒவ்வொரு முடிவுமே யோசித்து நிறுத்தி நிதானமாக எடுக்கணும். ஒரு சிலருக்கு திடீர்னு மேரேஜ் ஆகிறது, அதே மாதிரி லவ் மேரேஜெல்லாம் வந்து போய் ரிஜிஸ்டர் பண்ணி பெற்றோர்களுடைய அனுமதி இல்லாமல் ரிஜிஸ்டர் பண்ணுறது, அது மூலயமா அவ பேர் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சந்திப்பீங்க. கட்டாயம் திருமணம் பண்ணி கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறது, திடீர் திருமணம், இன்டர்காஸ்ட் மேரேஜ் ஆகிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்தை கலத்திர ஸ்தானத்தை நிறைய கிரகங்கள் பார்க்குது. செவ்வாயும் பார்க்குறாரு. குருவோடைய பார்வை டபுள் ஸ்ட்ராங்காக இருக்குது. நூற்றுக்கு இரநூறு சதவீதம் குரு பார்வை இருக்குது. அதனால் தி திருமண பிராப்தமும் நிறையா இருக்குது. அதே மாதிரி புத்திரஸ்தானமும் நிறைய பேர்த்துக்கு சந்தான பிராப்தம் கிடைக்கும். நீங்கள் வந்து தெய்வ அனுகூலத்தை தேடிக்கங்க, அதுதான் உங்களுக்கு காரிய சித்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.